லே, என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ம், பூ போட்டுட்டு இருக்கேன்.
அது தெரி, ஸ்பூனை வச்சு ஏம்ல போட்டுக்கிட்டு இருக்க?
ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கலாம், அதான்ப்பா அளந்து போடேன்.
லே கோம்பையா குடுல.
எப்பா ஏன்பா பிடிச்சி இழுக்க? ஆ குடுப்பா. ஐயோ, ஒத்தை அடுக்கி கொட்டிட்டியோ. இங்கேரு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை. பழமொழியில அளந்துலாப்பா போட சொல்லியிருக்கு, எல்லாம் போச்சே.
லே, நீ பழமொழியை தப்பாட்டாக்கும் மனசிலாக்கியிருக்க.
தப்பாட்டா?
பின்ன அகத்துல போட்டாலும் அளந்து தான் போடணும், அதாக்கும் சரியான பழமொழி.
ஆ,
அந்த காலத்துல ஏதோ ஒன்ன மாதிரி ஒரு கோம்பையன் ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு மாத்தி சொல்லியிருக்கான்.
அப்போ வயிற்றுல அளந்து தான் போடணுமா?
ஆமா, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷம் டே.
ஆமாம் ஆமாம், மேலே தெரு அமிர்தம் தானே, அவன் விஷன்னு ஊருக்கே தெரியுமே. ஆ ஆ ஆ.